பாசுரம் பதினெட்டு உந்து மதகளிற்றன் ஓடாத தோல் வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோழி கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளைையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தியிலோர் எம்பாவாய் இந்த பாசுரத்தின் பொருளாக மதனீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே நப்பின்னை பிராட்டியே வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே உன் வாசல் கதவை திற கோழிகள் கூவும் ஒலி நாலாபுரத்தில் இருந்தும் கேட்கிறது கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம் மாறாத உன் அழகிய வலையல் உரிக்க செந்தாமரைக் கையால் உன் வாசல் கதவைத் திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும்